வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். நீலகிரியில் சன்சாத் கேல் மஹோத்சவ் தொடக்கம். மத்திய இணையமைச்சர் எல். முருகன் முன்னெடுப்பில் வீரர்களின் வளர்ச்சி நோக்கில் விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கியது. இளைஞர்களின் விளையாட்டு திறனை மேம்படுத்தும் நோக்கில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு. நரேந்திர மோடி அவர்களின் வழிகாட்டுதல்படி, மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் எல். முருகன் அவர்களின் முன்னெடுப்பில் சன்சாத் கேல் மஹோத்சவ் எனப்படும் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இந்த போட்டிகளின் ஒரு பகுதியாக உதகை HADP மைதானம் மற்றும் லாரன்ஸ் ஸ்கூல் மைதானத்தில் கால்பந்து போட்டிகள் துவக்கி வைக்கப்பட்டன. துவக்க விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. துவக்க விழாவில் மாவட்ட பாஜக தலைவர் தருமன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மாநில விளையாட்டு பிரிவு செயலாளர் பிரேம் யோகன் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தார். இந்த துவக்க விழாவில் இந்திய விளையாட்டு ஆணையம் கால்பந்து பொறுப்பாளர் சகாரியா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். அவர் போட்டியில் பங்கேற்ற வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கால்பந்து போட்டிகளை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். இதில் உதகை மண்டல தலைவர் ரித்து கார்த்திக் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக பங்கேற்றனர். பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள், இளைஞர் பிரிவு உறுப்பினர்கள், விளையாட்டு ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தனர். மத்திய இணையமைச்சர் எல். முருகன் அவர்களின் முயற்சியால் மாநில விளையாட்டு பிரிவின் சார்பில் நடத்தப்படும் இந்த விளையாட்டு விழாவில் பங்கேற்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது என விளையாட்டு வீரர்கள் தெரிவித்தனர். வீரர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த இது முக்கியமான வாய்ப்பாக இருப்பதாகவும் அவர்கள் பாராட்டு தெரிவித்தனர். மொத்தம் 70 போட்டிகள் நடைபெற்றன. இறுதிப் போட்டி டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி உதகை HADP மைதானத்தில் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
நன்றி SSFC அணியினருக்கும் செபஸ்டியன் அணியினருக்கும் மற்றும் நமது விருந்தினர்களுக்கும்.